பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு கேள்வி. பேர் இல்லைன்னு நினைக்கிறேன், பேர் இல்லை. என்ன கேட்குறேன்னா, சுமார் பத்து பொருட்கள் உற்பத்தி செய்து மார்க்கெட்டிங் செய்கிறேன். பத்து பொருள் அவர் தயாரிக்கிறாராம். இதில் பார்ட்னர்ஷிப்பாக ஒருவரை இணைத்தால் லாப நஷ்டம் இருவரையும் சேர்ந்தது என்ற மார்க்கம் அனுமதித்த அடிப்படையில் செய்யலாம். ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு இணைந்த பார்ட்னர் விலகும் பட்சத்தில் அசையும் சொத்துக்களையும் பிரிக்கும் சூழல், அவர் கேட்பதை கொடுக்க வேண்டிய நெருக்கடிகள் என பல கோளாறுகள் உள்ளது. எனவே பலர் வாங்கிய தொகைக்கு மாதம் இவ்வளவு என நிர்ணயித்து கொடுக்கிறார்கள். அது வட்டியாக போய்விடுகிறது. எனவே பின்வருமாறு நான் கேட்பது மார்க்கத்திற்கு உகந்ததா என்று கூறவும். என்னன்னு கேட்டால், அந்த பத்து பொருட்கள் அல்லாமல் மேலும் ஒரு பொருளை இணைக்க நாடும்போது ஒருவரை பார்ட்னராக இணைத்து அதற்கு மூலப்பொருட்கள் வாங்க அதற்குண்டான தொகையை அவரிடம் வாங்கி அந்த ஒரு பொருளுக்கு மட்டும் தனி வரவு செலவு பார்த்து லாபத்தில் நாற்பது சதவீதம் பணம் கொடுத்தவருக்கும் வாகன பராமரிப்பு, லேபர் சம்பளம் போன்றவற்றால் தொழில் செய்பவர் அறுபது சதவீதம் எடுத்துக்கொள்வது, பணம் கொடுத்தவர் பணத்தை கேட்கும் பட்சத்தில் அந்த தொகையை கொடுத்துவிட்டு ஒப்பந்தத்தை முறித்து கொள்வது, இது மார்க் அடிப்படையில் கூடுமா? விளக்கம் தரவும்னு கேட்குறார். அதாவது இவர் ஒரு பத்து பொருளை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இன்னொரு பதினோராவது பொருள் தயாரிக்க நினைக்கிறாரு, கையில் காசு இல்லை. அப்போ என்ன செய்கிறார், ஒரு ஆளை கூப்பிட்டு நான் ஒரு பத்து தயாரிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இதோடு சேர்த்து இந்த ஒரு தயாரிப்பை நான் செய்ய போகிறேன், அதுக்கு மட்டும் நீ பார்ட்னராக பணம் கொடு, அது தனி வரவு செலவு வச்சுக்கிறோம், அதில் நீ முதலீடு பண்ணு, முதலீடு பண்ணுவதற்காக வேண்டி உனக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் தந்துடுறேன், நான் உழைக்கிறதுனால அதுக்குரிய வாடகை போக்குவரத்து எல்லாம் என்னை சேர்ந்ததாக இருக்கிறதுனால நான் ஒரு அறுபது எடுத்துக்கிறேன், என்னைக்கு வந்து ஒப்பந்தத்தை முறிக்கிறோமோ அன்னைக்கு முறிச்சிட்டு உன்னுடைய பணத்தை நான் தந்துடுறேன் அப்படிங்கிற அடிப்படையில் செய்து கொண்டால் குற்றமா அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக வட்டி மார்க்கம் தடுத்த மோசடி இல்லாமல் எந்த வகையான ஒப்பந்தங்களும் மார்க்கத்தில் செல்லத்தக்கது தான். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பேர் பார்ட்னர் அந்த ஒரு பொருளுக்கு தானே நீங்கள் இப்போ பங்காளி சேர்க்குறீங்க, அந்த பத்து பொருளுக்கு உங்கள்கிட்ட முதலீடு இருக்குது, செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கூடுதலாக ஒன்றை செய்வதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை. அப்போ ஒரு ஆள்கிட்ட போய் கேட்குறீங்க. அப்படி கேட்கும் பொழுது ரெண்டு பேரும் என்ன செய்கிறீங்க, அக்ரிமெண்ட் போடுறீங்க. ரெண்டு பேர் விரும்பி போடக்கூடிய அக்ரிமெண்ட் எப்படி இருந்தாலும் மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. அவருக்கு அறுபது உங்களுக்கு நாற்பது, ரெண்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அதுவும் சரிதான். அவருக்கு எழுபது உங்களுக்கு முப்பது, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க, அதுலேயும் பஞ்சாயத்து கிடையாது. அவருக்கு இருபது உங்களுக்கு எண்பது அப்படிலாம் தீர்மானிக்கும் போது சில காரணங்களை விலைக்கு சொல்லுவீங்கல்ல, அதை வச்சு அவரும் கன்வின்ஸ் ஆகி நீங்களும் கன்வின்ஸ் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அதில் எந்த ஒரு தப்புமே வராது. நீங்கள் செய்கிற உடன்படிக்கை ஹலாலை ஹராமாக்கக்கூடியதாகவோ ஹராமை ஹலாலாக்கக்கூடியதா இல்லை என்று சொன்னால் எல்லா உடன்படிக்கைகளும் செல்லத்தக்கது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், அஸ்ஸுல்ஹு ஜா திருமதியில் வரக்கூடிய ஹதீஸு, அஸ்ஸுல்ஹு ஜாயிசுன் பைனல் முஸ்லிமீன, முஸ்லிம்கள் மத்தியில் செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் செல்லத்தக்கதாகும். இல்லா சுல்ஹன் ஹர்ரம ஹலாலன், ஹலாலை ஹராமாக்கும் ஒப்பந்தத்தை தவிர, அவ அஹல்ல ஹராமன், அல்ல ஹராமை ஹலாலாக்கும் ஒப்பந்தத்தை தவிர எல்லா ஒப்பந்தங்களும் செல்லத்தக்கது. ஒல் முஸ்லிமூன் அலா ஷுரூத்திஹிம், முஸ்லிம்கள் அவர்கள் எந்த நிபந்தனை விதித்துக் கொள்கிறார்களோ அதன்படி நடந்து கொள்ளலாம். ரெண்டு பேரும் சில கண்டிஷன் போடுறீங்க, அதன்படி நடந்து கொள்ளலாம். ஆனால் அந்த கண்டிஷன் என்னவா இருக்கக்கூடாதுன்னா, இல்லா ஷர்த்தன் ஹர்ரம ஹலாலன், ஹலாலை ஹராமாக்கக்கூடியதாகவோ அவ அஹல்ல ஹராமன், ஹராமை ஹலாலாக்கிறதா இருக்கக்கூடாது. கண்டிஷனும் போட்டுக்கலாம். அந்த கண்டிஷன் என்னவா இருக்கக்கூடாதுன்னா வட்டி மாதிரி உள்ளதாக இருக்கக்கூடாது, மோசடி மாதிரி உள்ளதாக இருக்கக்கூடாது. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்கள் உடன்படிக்கையும் செய்து கொள்ளலாம், கண்டிஷன்கள்லாம் போட்டுக்கலாம், எல்லாமே ஜாயிசுன் செல்லத்தக்கது தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. அதனால் நீங்கள் யா எந்த உடன்படிக்கை வேண்டாலும் என்ன செய்யலாம், நீங்கள் பார்ட்னரை சேர்த்துக்கொண்டு உங்களுக்கு தொண்ணூறு அவருக்கு பத்துன்னு சொல்கிறீங்க, அவர் ஒத்துக்கிட்டாருன்னா உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? இந்தப்பா நான் தான் இங்கே மெனக்கெட போகிறேன், கஷ்டப்பட போகிறேன், மார்க்கெட்டிங்லாம் ரொம்ப கஷ்டம், நீ முதலீடு பண்ணதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தருவேன், நான் தொண்ணூறு எடுத்துக்கிறேங்கிறீங்க. அவர் மன விரும்பி ஒத்துக்கிட்டாருன்னா இதில் என்ன என்னத்தை ஹலால் ஹராமாக்குற பஞ்சாயத்து எங்கே இருக்குது? ரெண்டு பேர் உடன்பட்ட ஒரு விஷயத்துக்கு தானே பங்கு எடுத்துக்கிற போகிறீங்க. அப்போ அந்த ஒரு பொருளுக்கு மட்டும் தனி கணக்கு பராமரித்து வந்து அந்த ஒரு பொருளுடைய வியாபாரத்தில் என்ன லாபம் கிடைக்கிறதோ அதில் வந்து நீங்கள் பேசியபடி நீங்கள் அறுபதையும் அவர் நாற்பதையும் எடுத்துக்கொண்டாரேயானால் இதில் மார்க்கப்படி ஒன்றுமே கிடையாது. எந்த மாதிரி வேணாலும் ஒப்பந்தம் செஞ்சுக்கிறங்க, அதில் என்ன செஞ்சிடக்கூடாது, வட்டி இருந்துடக்கூடாது. லாபம் கிடைச்சாலும் சரி லாபம் கிடைக்காட்டாலும் சரி உனக்கு இவ்வளவு தர்றேன், அது வட்டி ஆயிரும். அதே மாதிரி லாபம் வந்தால் தான் நான் உனக்கு தருவேன், நஷ்டம் வந்தால் நீ நீ தான் ஏற்றுக்கிறணுன்னா அது வந்து மார்க்கத்தில் அது வட்டியில் சேர்ந்துடும். அப்போ அந்த மாதிரி உள்ளது இல்லாமல் லாப நட்டத்தில் ரெண்டு பேரும் சமமாக ஏற்றுக்கொண்ட வகையில் நீங்கள் எந்த அக்ரிமெண்ட் போட்டாலும் அது மார்க்கத்தில் குற்றமாக ஆகாது.